இந்தியாவும் இங்கிலாந்துக்கும் இடையில் நடந்த முதல் டெஸ்ட் மேட்சில் இந்தியா படுதோல்வி அடைந்திருக்கிறது. இந்தியா இந்த மேட்சில் எந்த அளவுக்கு ரன்கள் முக்கியத்துவமாக அடித்தாலும் பின்வரும் வரிசையில் வரும் பேட்டிங் சொதப்பலால் இந்தியா இந்த தோல்வியை சந்திக்கிறது. அது மட்டுமல்ல, முக்கியமாக இந்தியாவோட பவுலிங் ரொம்ப வீக்காக இருக்கிறது. ஒரே ஒரு ஆளை நம்பி இந்தியா ஒரு டீமாக இருக்கிறது என்பதை பார்க்கும்போது நமக்கு இந்திய ரசிகர்களாக அவமானத்தை கொடுப்பதுதான் உண்மை. வாங்க இந்த வீடியோ பற்றி நமக்கு பார்க்க போறோம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவும் இங்கிலாந்துக்கும் நடந்த இந்த முதல் டெஸ்ட் மேட்ச் 20ஆம் தேதி தொடங்கி நேற்றுக்கு முடிவடைந்தது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியா டார்கெட்டு 371 ரன்கள் கொடுத்தாலும் இங்கிலாந்து அதை சுலபமாக ஒன்னேகால் நாட்களில், ஒன்னேகால் நாட்களும் இல்லை, ஒரு நாள் 350 ரன்களை அடித்து கூடுதலாக அதை வெற்றி பெற்றது. உண்மையிலே ஒரு சாதனை நிகழும் ஒரு இடமாக இது கருதப்படுகிறது. இந்த மேட்ச்ல KL ராகுலும் ரிஷப் பண்டும் அடித்த சதங்கள் எல்லாம் வீணாகி போனது. ரிஷப் பந்து கொடுத்த சாதனைகள் அத்தனையும் வீணாகி போய்விட்டது. ஏன்னா இந்த டெஸ்ட் மேட்சை இந்தியா வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இந்த டெஸ்ட் மேட்ச் இந்த அளவுக்கு இந்தியா டார்கெட் கொடுத்தது ரிஷப் பண்டும் KL ராகுல் தான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. அதை மட்டும் பின்வரும் வரிசையில் பேட்டிங் எல்லாம் சொதப்பலாக ஏற்பட்டதுனால இந்தியா 371 ரன்களிலே டார்கெட்டை கொடுக்க முடிந்தது. 36 ரன்களில் 6 விக்கெட்டுகளை இழந்து இந்தியா பரிதவித்தது. இப்படி இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு வீக்னஸ் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்தியாவுக்கு இந்த டார்கெட் போதுமா என்று நினைத்தால் நிச்சயமாக ஒரு நாள் மீதம் இருக்கும் போது இந்த டார்கெட் போதும் அப்படி என்று நினைக்கும் போது பவுலிங் படு மோசமாக அமைந்தது. அதுதான் இந்தியாவுக்கு கேள்விக்குறியாக இருந்தது. இந்தியாவுக்கு ரெண்டே ரெண்டு இடங்கள் மாற்ற வேண்டும். ஒன்று, பின்வரிசையில் இருக்கும் பேட்டிங் பலமில்லை. அது மட்டுமல்ல, பவுலிங் பின்வரிசையில் வரும் பவுலிங்கும் பலமில்லை. ஒற்றை ஆள் பும்ரா ஒரு ஆளாக இருந்து ஒரு டீமை காப்பாற்ற முடியும் என்றால் அதற்காக அவர் பீனிக்ஸ் பறவை போல் தான் பறந்து கொண்டிருக்க வேண்டும். அவர் எலும்புகளும் நரம்புகளும் செடியாக ஆங்காங்கே இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட 70 ஓவரையும் பும்ரா தான் வீச வேண்டும். அப்படி பார்த்தால்தான் இந்தியா ரன்களை கட்டுப்படுத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையில் தான் இந்தியா இந்த மேட்சை கைவிட்டது என்று நம்மளால் சொல்ல முடியும். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியா கோட்டை விட்டது இதுதான். பேட்டிங்கும் பின்வரிசை சொதப்பலும் பவுலிங்கில் பின்வரிசை சொதப்பலும் தான் இந்த மேட்சுக்கு தோல்விக்கு காரணமாக அமைந்தது. இந்தியா கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸிலே நல்ல ஒரு ரன்களை அடித்து கொண்டு வந்த நேரம் 40 ரன்களில் 7 விக்கெட்டை இழந்து பரிதவித்தது. அதே போல்தான் செகண்ட் இன்னிங்ஸிலும் 40 ரன்களுக்குள் 6 விக்கெட்டுகளை இழந்து இந்தியா பரிதவித்தது. இல்லை என்றால் நல்ல ஒரு டார்கெட்டை வைத்திருக்கும். இந்த டார்கெட்டை வைத்திருந்தால் நிச்சயமாக இங்கிலாந்தால் ஜெயிக்க முடியாது. ஜெயிக்கணும்னு நினைச்சா தோல்வி சந்தித்திருக்கும் இங்கிலாந்து. ஆனால் இந்த மேட்சை அவர்கள் சௌகரியமாக அடித்து நொறுக்கி அவருடைய சொந்த மண்ணிலே அவங்க எப்படி வெற்றி பெறணுமோ அந்த மாதிரி இந்தியாவை இங்கிலாந்து மண்ணை கவ்வ வைத்து விட்டார்கள். இது ஃபர்ஸ்ட் மேட்ச். இது ஒரு பாடமாக இந்தியாவுக்கு இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் 475 ரன்கள் அடித்தாலும் அதில் இந்தியா அவர்களின் பவுலிங் சரியில்லாதனால தான் இங்கிலாந்தும் அதிகமான ரன்களை அடிக்க நேர்ந்தது. அதுவும் 6 ரன்கள் லீடிங்கில் தான் இந்தியா விளையாடியது. மற்றொரு இந்த மேட்ச் யாரு பக்கம் இருக்கும் என்பது முந்தா நாள் இந்தியாவுடைய ஆல் அவுட் ஆன உடனே நமக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த மேட்ச் ஒன்ல இந்தியாவுக்கா இல்லது இங்கிலாந்தா, டிரா ஆவதற்கு வாய்ப்பே கிடையாது என்று நான் நினைத்தேன். அதை போல் தான் முடிந்தது. இந்த மேட்சை இங்கிலாந்து அபாரமாக வெற்றி பெற்றது. டக்கட் அவர் அபாரமாக விளையாடி இங்கிலாந்துக்கு பெரிய ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த இங்கிலாந்துக்கு முக்கியமாக சொந்தக்காரரை இங்கிலாந்தே ஆகும். இங்கிலாந்தின் கோச் மெக்கலடத்துக்கு நிச்சயமாக பாராட்டுகள் வழங்க வேண்டும். இங்கிலாந்து பேட் இன்னும் இடையில் சொதப்பி கொண்டிருந்தார்கள். ஆனால் மீண்டும் அவருடைய பேட்டிங்கள் எல்லாம் நல்ல வலுவான நிலவரத்தில் இருக்கிறதுனால இங்கிலாந்து இந்த மேட்சில் மிக அபூர்வமான ஒரு வெற்றியை பெற்றது. இந்தியாவின் மைனஸ் பிளஸ் எல்லாமே இருக்கிறது. ஆனால் மைனஸாக கூடுதலாக இருக்கிறதுனால இந்த தோல்வியை சந்தித்திருக்கிறது. கேப்டனில் பில்டிங் செட் கொஞ்சம் இதாகத்தான் இருக்கிறது. அனுபவம் இல்லாத நம்முடைய சுப்மன் கில் தான் இந்த கேப்டன்ஷிப் எடுத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த இடத்தில் வந்து நமக்கு கோலியை மிஸ் பண்றோமா, ரோஹித் சர்மா மிஸ் பண்றோமா அப்படின்ட்டு நம்மளால கண்டுபிடிக்க முடியல. இவங்களை மிஸ் பண்ணாம இருக்கணும்னா இந்தியா வலுவான ஒரு இதுல இருக்க வேண்டும், வலுவான ஃபவுலிங்கில் இருக்க வேண்டும். இந்தியாவுக்கு எப்பவுமே முக்கியமாக ஒரு விஷயம் கேள்விக்குறியாக இருக்கிறது என்றால் மிக மிக முக்கியமாக பார்க்க போனால் அது பவுலிங்காக தான் இருக்கிறது. பேட்டிங்லாவது சரி முன்வரும் வரிசையில் இருக்கிற அடிச்சிடறாங்க, அல்லது பின்வரும் வரிசையிலாவது பேட்டிங்கை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அடிச்சிடுறாங்க. ஆனா பவுலிங் எப்பவுமே இந்தியாவுக்கு பெரிய ஒரு சொதப்பலா இருக்கிறனால தான் இந்த மேட்ச் கைவிட்டு போச்சு. இந்த மேட்ச் போனதை பத்தி நமக்கு கவலை இல்லை. இன்னும் 4 டெஸ்டுகள் இருக்கிறது. இன்னும் நம் கோப்பை இழக்கவில்லை என்பதற்காக மனதில் கொண்டு அடுத்த டெஸ்ட் மேட்சை இந்தியா கடுமையாக சந்தித்து இங்கிலாந்துக்கு பதிலடி கொடுக்குமா என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அது உங்களுக்கு இருக்கிறதா என்று கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்க புதுசாக பார்க்கறதா இருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணி பாருங்க. சப்போர்ட்டோட கேட்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.